Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து மசாலா போட்டுடலாம். காணாங்கத்தா மீன் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், குழம்புக்கு வந்து மத்தி மீன் எடுத்திருக்கேன். பாருங்கள், கழுவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி காணாங்கத்தா மீனை நம்ம மசாலா தடவி வச்சோன்னா சூப்பராக இருக்கும். வெறும் மிளகாத்தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த மீன் நாங்கள் போன தடவை டூருக்கு போனோம் பாருங்கள், பாம்பேயில். அங்கே நிறைய மசாலா போட்டு வறுத்து கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுலேருந்து நானும் இப்போ வாங்கிறது ஒரே முள் தான். இது வந்து குழம்பு மிளகாத்தூள். காரத்துக்கு தகுந்த மாரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து காணாங்கத்தா மீனுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க, ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. அதேமாரி காணாங்கத்தா மீன் வந்து வாய்வு இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்க்கணும். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதை நம்ம ஃபுல்லாக மசாலா தடவி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா தடவியாச்சு. நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவராச்சு ஊறினா தான் வந்து நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். உப்பு காரம் புளிப்பெல்லாம் பிடிக்கும். இப்போ மீன் குழம்ப தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு மண் சட்டி வச்சுருக்கேன். அரிசிக்கு போடுறதுக்கு ஒலை காய வச்சுருக்கேன் சாதத்துக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிடலாம் மீன் குழம்புக்கு. ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து எண்ணெய் பாதி ஹீட் ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி தாளிப்பு வடகம் தான் சேர்க்க போகிறேன். இது ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் மத்தி மீன் குழம்புக்கு வச்சா. அதனால் இன்றைக்கி தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் செய்யலாம், சேர்த்துக்கலாம். இதில் சட்னி கூட அரைப்பாங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் லிங்க் வேணால் இந்த வீடியோவில் வைக்கிற தாளிப்பு வடகம் லிங்க்கு சின்ன வெங்காயத்தில் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டி பூண்டை நச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை உரலில் வச்சு நச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ஒரு 80% வதங்கிடுச்சு. ஒரு 3 தக்காளியை மிக்சியில் மசிச்சு வச்சுருக்கேன். தக்காளியோட பச்சை வாசனை, ஈரப்பதம் எல்லாம் போட்டோம். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து நான் களி கிண்டுறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். என்ன மாவுனா வெள்ளை சோளமும் கம்பும் அரைச்சி ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். 1/2 கிலோ வெள்ளை சோளம், 1/2 கிலோ கம்பு நல்லா அரைச்சி வச்சிட்டிங்கன்னா தோசை கூட ஊற்றிக்கலாம், இல்லைன்னா களியாக சாப்பிட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு நார்மல் எப்பயுமே வைக்கிறதா ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி வச்சு செய்ய வேண்டிய களி தான். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். அப்படியே ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். இது வந்து ஒரு 50 கிராம் புளியை, பழைய புளி ஊற வச்சுருக்கேன். அப்படியே கரைச்சி சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ வேணுமோ திட்டமாக பார்த்து நீங்கள் கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் குழம்பு இந்த அளவுக்கு கலக்கி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கணும், கொஞ்சம் திக்காகணும். புளிப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நான் மாங்காய் போட போகிறேன், அதனால் புளிப்பு வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். அந்த பக்கம் நம்ம களியை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு இந்த அளவுக்கு கொதிக்குது. அப்போ வந்து கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அப்போ தான் டேஸ்ட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் குழம்பு.
கொஞ்சம் ஓப்பனில் வைக்கணும், இல்லைன்னா பொங்கிடும். இப்போ வந்து நம்ம களியை பார்க்கலாம். இப்போ தண்ணி வந்து பாதி ஹீட் ஆயிடுச்சு. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஊற்றி. மாவு வந்து நீங்கள் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ கரைச்சி விட்டுட்டோம். இப்போ வந்து அப்படியே வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சுடுங்க. ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் கெட்டிப்பட்டு வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இந்த மாவே நீங்கள் வாழைப்பழம் தோசை சுடுறீங்க பாருங்கள், கம்பு சோளம் அந்த மாவை நீங்கள் வாழைப்பழம் தோசை சுட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் விட்டு இதில் நம்ம கஞ்சும் காய்ச்சிக்கலாம், களியும் கிண்டிக்கலாம், அந்த தோசையும் சுடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராக கொதிச்சிருச்சு. நான் ஒரு மாங்காய் போடுறேன். மாங்காய் போடுறதா இருந்தால் நீங்கள் புளி பார்த்து போட்டுக்கோங்க. அதேமாரி மாங்காய் வந்து ஃபுல்லாக வேகக்கூடாது, வெந்துச்சுன்னா புளிப்பு அதிகமாகிடும். அது வேறு நம்ம பழைய புளி போட்டிருக்கோமா, அதனால தான். இப்போ அது அப்படியே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், களி அப்படியே மூடி வச்சுருந்தோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது, தெரியுதா? நம்மளுக்கு இந்த அளவு கெட்டியாகும் போதே நம்மளுக்கு வெந்துடும் மாவு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க சிம்மில், சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுக்கு இந்த பக்கம் சாதமும் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சு. தண்ணி தொட்டு பார்த்தா நம்மளுக்கு ஒட்டக்கூடாது, இது போல் இருக்கணும். இப்போ தண்ணி தொட்டு ஃபுல்லாக நீங்கள் வலிச்சு விட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா உங்களுக்கு கெட்டிப்பட்டு வந்துடும். அவ்வளோதான், சூப்பராக சோளம் கம்பு களி ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அந்த சூட்லேயே நீங்கள் மூடி வச்சா அந்த டம்முலேயே உங்களுக்கு இன்னும் நல்லா கெட்டிப்பட்டுரும். உருண்டை வேணும்னா நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம், இல்லையா அப்படியே தட்டில் கரண்டியில் போட்டு சாப்பிட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான்.
இப்போ இந்த பக்கம் நம்ம வந்து மீன் குழம்பு குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். மாங்காவும் பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். மத்தி மீன் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம கொரோனா டைம்லலாம் மத்தி சாப்பிடுங்க மத்தி சாப்பிடுங்கன்னு எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கு நம்பி கொடுக்கலாம். பாருங்கள், செனை இருக்குது, அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் போதும். சிம்மில் வச்சு மூடி விட்டுடலாம். நம்ம இப்போ மீனை வறுத்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து மீன் குழம்பு பாருங்கள், 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சுருந்தோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செமையாக வந்திருக்கு. குழம்பு பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணியாக வச்சோம், எந்த அளவுக்கு. இது கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மத்தி மீனில் மாங்காய் போட்டு களி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டோ டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீனை வறுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு வரும். இப்போ வந்து ரசம் நல்லா மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மசாலா தடவுனது நான் ஒரு 10 மீனுக்கு மேலே மத்தி மீனையும் மசாலா தடவி வச்சுருக்கேன். இதில் 3 மீன் தான் போட முடியும் போல இருக்கு. சிம்மில் வச்சுக்கோங்க. தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மீனை திருப்பிக்கலாம்.
கொஞ்சம் எப்பவுமே மீனை திருப்பி போட்டுட்டு இப்படி அழுத்தி விடணும். அப்போ தான் வந்து உள்ளே தண்ணி கிண்ணி இருந்ததுன்னா கூட சொத சொதன்னு இருக்காது. மீன் சாப்பிட்றதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு உங்களுக்கு கிட்டத்துலேருந்து காட்டுறேன். எப்படி இருக்குங்க பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் வேறு போட்டிருக்கோமா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியில் வச்சா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே மீன்லேயே வந்து மத்தி சங்கரால மீன் குழம்பு வச்சு பாருங்கள், மாங்காய் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாளுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா மீனையும் நான் வறுத்துட்டு உங்களுக்கு நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். ஒரு 2-3 தடவை திருப்பி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
Yeah.